Hello guys, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக சிம்பிளாக பிகினர்ஸ்க்கான ஒரு மெஹந்தி டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நான் டிசைட் பண்ணியிருந்தது ஒரு டேப்பும் பிந்திஸ் பொட்டும் வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தேன். அட் லாஸ்ட் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம வந்து வெறும் டேப் மட்டும் வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு டேப் மட்டும் என்னோடய கையில் குட்டி குட்டியாக என்னோடய கை சைஸ்க்கு கட் பண்ணி நான் அளவெடுத்து ஒட்டிகிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில். என்னடா இது சடனாக பேக்ரவுண்ட் சேஞ்ச் ஆயிடுச்சேன்னு பார்க்காதீங்க. ரெட்டுக்கு ரெட் டேப்பே இருந்தது. எனக்கு என்னமோ அது வந்து டிஃப்ரென்சேஷனாக தெரியல. சரி வா நம்ம ஒரு துணி எடுத்து போய்ட்டு பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் மெஹந்தி போட ஸ்டார்ட் பண்ணேன். என் இதெல்லாம் ஒட்டிட்டேன் ஆனால் கையில், பட் என்ன டிசைன் போடுறது தான் தெரியல. சரி ஓகே நம்ம வந்து செக்டு டிசைன் மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஸ் மாதிரி நம்மளும் போடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் கை மட்டும்தான் இந்த செக்குடு டிசைன் போட்டிருந்தது. ஆனால் மனசு ஃபுல்லாக நெக்ஸ்ட்டு என்ன டிசைன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருந்தது தான் நிறையா. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம இந்த செக்குடு டிசைன் மாதிரியே வந்து சென்டர் பாம்லேயும் நம்ம வந்து இதே டிசைன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக டிசைட் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு என்னமோ இந்த செக்குடு டிசைனில் எங்கேயோ கேப் இருந்த மாதிரி இருந்தது. நம்ம மோஸ்ட்டாக கேப்பை ஃபில் பண்ண என்ன வைப்போம், டாட் தான் வைப்போம். சரி அதே வச்சு இந்த இதை கவர் பண்ணிடலான்னு சொல்லி நானும் டாட் டாட்டாக வச்சுட்டேன். சரி ஓகே இதே சேம் டிக்டோ டிசைன் இதுலேயும் போடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி அதுலேயும் போட்டுட்டேன். நம்ம சேனலில் இப்போ தான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன்ஸ்லாம் வேணும், உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ்லாம் மெஹந்தி போடணும், அதை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி வீடியோஸ் தான் நம்ம இனிமேல் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ மீதி இருந்த பார்ட்டில் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி ஓகே நம்ம ஃபோக் ஸ்பூன் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மெஹந்தியை வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஸோ இது ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு மெத்தட் தான். ஃபுல்லாக மெஹந்தி ஃபுல்லாக நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் அதில் ஒரு ஃபோக் ஸ்பூன் மாதிரி வச்சு ஒரு செக்குடு பேட்டர்ன் டிசைன் தான் நம்ம போட போகிறோம். நான் வந்து பிளாஸ்டிக் ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணியிருந்தேன் ஃபார் சேஃப்டிக்காக. இது வந்து நான் எங்கேருந்து வாங்கியிருந்தேன்னா பக்கத்து வீட்டு பாப்பா சொப்பு ஜாமான்லேருந்து அடித்து பிடிச்சி வாங்கினது தான். ஸ்பூனை வச்சு ஜஸ்ட் ஒரு பேட்டர்ன் மாதிரி அப் அண்ட் டவுன் வந்து நம்ம இழுத்து விட போகிறோம். இதுதான் ஒரு பேட்டர்னே. ஸோ நானும் அதேமாதிரி சிம்பிளாக ஒரு டிசைனில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் மாதிரி இழுத்து விட்டேன். உண்மையாலுமே சூப்பரான ஒரு செக்குடு பேட்டர்னாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒரு சிம்பிளாக போடணும் அப்படின்னும் பொழுது. இந்த மெஹந்திலாம் போடுறதை விட கஷ்டமான ஒரு வேலை என்னென்னா அதை வீடியோ எடுத்துகிட்டே மெஹந்தி போடுறது தான். இது கண்டிப்பாக வந்து வீடியோ எடிட்டர்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக புரியும். நம்ம மெஹந்தியை வந்து இன்ட்ரெஸ்ட்டோடு போடுறோமோ இல்லையோ, அது வீடியோ ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்னு பார்க்க வேண்டியது தான் நிறைய நேரம் இருக்கும். நானும் அதே மாதிரி ஒரு மிஸ்டேக் தான் பண்ணேன். என்னென்னா கடகட நாமான்னு டேப்பெல்லாம் ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம ஃபிங்கர்ஸ்க்கெலாம் இன்னும் மெஹந்தியே வைக்கலை அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நான் மெஹந்தி வச்சு ஃபிங்கர்ஸில் இருக்க டேப்பையும் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ ஓவரால் டிசைன் இதுதான். உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.